Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. நீங்கள் ரொம்ப நாள் டிமாண்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்த ஃபுல் ஓவர்லாக் காட்டன் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பியோர் காட்டன் அண்ட் எம்ப்ராய்டரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்பெஷல் லான்ச் ஃபார் ரம்ஜான். கண்டிப்பாக ரம்ஜானுக்குள்ளே டெலிவரி ஆயிரும். செம சூப்பரான நைட்டி, எதுலையுமே உருவம் கிடையாது. ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பதில் ஸ்டார்ட் ஆகுது. செம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நெக்கு என்ன கலரில் டிசைன் பண்ணிக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் வந்துடும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும். தாராளமாக சூப்பரான சுடிதார் கட்டிங்கில் பக்கா குவாலிட்டி, ஓகேங்களாடா? Pure cotton, hundred percentage cotton, three hundred ஜிஎஸ்எம்னா நல்ல கிளாத்து மொத்தமாக இருக்கும். நெக் எல்லாமே can case வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போட செம திக்காக இருக்கும். மெட்டீரியல் வந்து நீங்கள் இது போட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்கர்ட் போட வேண்டிய தேவையே இருக்காது. அவ்வளோ கனமான கிளாத்தாக இருக்கும். பியோர் காட்டனில் வித் சைட் பாக்கெட், ஓகேங்களாப்பா? இது மாதிரி சைட் பாக்கெட்டில் கொடுத்துருவோம். செம சூப்பரான நைட்டி, கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் ஆக்கியிருப்போம், ஓவர்லாக் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நைட்டி ஸ்லீவ்லேருந்து எட்ஜ் வரை உங்களுக்கு கம்ப்ளீட் ஓவர்லாக் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸ் இரநூத்தி நாற்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களாப்பா? With seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சம்மருக்கு பக்கா குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? கம்ப்ளீட் ஓவர்லாக்கோட pure cotton. Okay, next colour பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து red with dark green. Next பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு dark baby pink, it's like a rose milk colour, ஓகேங்களாயா? அந்த கலரில் வித் மெரூன். பக்கா குவாலிட்டி, சூப்பரான cotton nighty. Neck, chest, front எல்லாமே சூப்பராக டிசைன் பண்ணியிருப்போம். கம்ப்ளீட்டாக எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பை பண்ணியிருப்போம், அதாவது கோல்டன் பைப்பிங் கொடுத்து. ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் எந்த காரணத்தை கொண்டும் வராதுடா. கம்ப்ளீட் ஓவர்லாக் நைட்டி, ஓகேங்களா? அது இவ்வளோ கெட்டியான கனமான காட்டனில், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, அவ்வளோ மொத்தமாக இருக்கும், ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக் என்ன கலரோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். இது பார்த்தீங்க அப்படின்னா sky blue with maroon. Next பார்த்தீங்க அப்படின்னா Rama green with navy blue shade, ஓகேங்களா? சேம் கலரில் ஸ்லீவ்ஸ்மே ஸ்டிச் பண்ணியிருப்போம் யா, ஓகேங்களா? செம்ம அழகான குவாலிட்டி, அவ்வளோ ப்ரீமியமான பியோர் காட்டனில் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? நல்ல மொத்தமாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ஷ்ரிங்கேஜ் இஷ்யூஸ் இருக்காது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்மளோட மெஷர்மெண்ட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியமான லக்ஸரி லுக் கொடுக்கும், ஓகேங்களாடா? இது பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்ல dark coffee brown with green. Next நேற்று வந்து பிராஞ்சூல் வால்யூம் லெவனோட கலெக்ஷன் போட்டிருந்தோம். நிறைய பேர் சிஸ்டர் ஒரிஜினல் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. டைம் இல்லாததுனால தான் நான் கேட்லாக் வியூ கொடுத்துருந்தேன். கட்டாயம் வேணும், நீங்கள் ஒரு பிராஞ்சூலுக்கு ஒரிஜினல் வீடியோ ஒன்றாவது ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லிடுங்க, சரிங்களாப்பா? ஏன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்குது உங்களுக்கு. பிராஞ்சூல் வால்யூம் லெவனு, வால்யூம் டென் எல்லாமே இருக்குது, ஸோ நீங்கள் பா கேட்லாக் பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு பிளாக் வித் பிங்க், ஓகேங்களா? ஸ்லீவும் அதே கலரில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபி பிங்க், ஓகேங்களாடா? ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான baby pink with maroon shade with star neck, ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான நெக் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? உங்களுக்கு இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சிஸ்டர் எந்த நெக்குன்னு எனக்கு குழப்புது அப்படின்ற மாதிரி இருந்துச்சிங்கன்னா எனக்கு overlock nighty two forty rupees வேணும் அப்படின்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். டபுள் எக்ஸ்எல்ல செப்பரேட்டாக அதில் உள்ள எல்லா இமேஜஸும் நான் உங்களுக்கு தந்துடுறேன், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு பாசிப்பயிர் green with coffee brown colour. It's not a black, coffee brown, ஓகேங்களாடா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான dark maroon with red colour shade. செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் தான் எல்லாமே. இந்த சம்மருக்கு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், ஓகேங்களாடா? செம்ம மொத்தமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பட்டு துணியாட்டம் இருக்கும்டா. காட்டனோட குவாலிட்டி உங்களுக்கு அவ்வளோ ஒரு ப்ரீமியமாக. இது எல்லாமே உங்களுக்கு ஷோரூம் பீஸ் தான். ப்ளஸ் டேக்லேயே நம்ம கொடுத்துருவோம், premium piping and overlock side பாக்கெட்டோட அப்படின்றத பிரிண்டாயே வந்துடும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான collection with maroon with pink. அதுக்காக நம்மள்கிட்ட இருக்க ஓவர்லாக் அடிக்காத நைட்டி எப்படி சிஸ்டர்? எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. இதே குவாலிட்டி சேம் ஸ்டிச்சிங்கில் தான் இருக்கும். இது எக்ஸ்ட்ரா ஓவர்லாக் கொடுத்து ஒரு லக்ஸரி லுக்காக கொண்டு வந்திருப்போம், ஓகேங்களாடா? ப்ளஸ் இதோட டிசைன் கட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு நெக்குக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்போம், ஒவ்வொரு கலர் சேஞ்ச் கொடுத்துருப்போம். எந்த ஒரு கலரும் ரிப்பீட் ஆகாது. Different different shades. Five piece எடுக்கணும்னா நீங்கள் ஈஸியாக எடுக்கிற மாதிரி எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ ப்ரீமியமாக பண்ணி எடுத்துகிட்டு வருது, ஓகேங்களாடா? இது பார்த்தீங்கன்னா வித் மாங்காய் design, sky blue with maroon, இதை மாதிரியே இதில் ஒரு கலர், ஓகேங்களாடா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் இந்த மாங்காய் பீஸில் இன்னொரு பீஸ் இருக்குது, ஓகேங்களாடா? க்ரீன் வித் மெரூனில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark navy blue with Rani pink colour, dark pink, ஓகேங்களாயா? Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் கலர், அதாவது டிஸ்டம்பர் கலர் சொல்லுவோம்ல, ராமா க்ரீனில் டிஸ்டம்பர் கலர் சேம் கலரில் வித் நேவி ப்ளூ சேம் கலரில் நமக்கு ஸ்லீவ் கொடுத்துருப்போம். எல்லாத்துலேயுமே ஒரே பேட்டர்ன் தான், ஓகேங்களாடா? நெக் என்ன கலர் டிசைன் பண்ணிக்குமோ சேம் கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஒரு ஜாமெட்ரிக்கல் வேர்ட்டிக்கல் ஸ்லைண்டிங் லைன் வருது மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் வச்ச திலகம் டிசைன் மாதிரி, எதுலேயுமே உருவம் இருக்காது. பிளாக் வித்து ராணி பிங்க், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு வித்து ஒரு பிளாக் கலர் காம்போ, செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், ஓகேங்களாடா? காஃபி ப்ரௌன் வித்து நல்ல ஒரு க்ரீன் கலர், டார்க் க்ரீன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெ நல்ல டார்க் மெரூன், அரக்கு மெரூன் சொல்லுவோம்ல, குங்கும கலர், அந்த maroon with baby pink colour, ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கருப்பு, ஓகேங்களாடா? மெட்டாலிக் பிளாக் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி நல்ல ஒரு கருப்பு கலரில் உங்களுக்கு எல்லோ கலர் டிசைன் ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடாக அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ் தான். பிளாக் லவ்வர் இருப்பீங்க அப்படின்னா, பிளாக் கலர் டிசைன் பிடிக்கும் அப்படின்னா இன்றைக்கி எக்கச்சக்க பிளாக் இருக்குது, ஓகேங்களாடா? ஏன்னா டார்க் கலர் கேட்டு நிறைய பேர் வருவீங்க. நிறைய டைம் வந்து உங்களுக்கு லைட் கலர்ஸ் தான் இருக்குன்னு சொல்லுவீங்க, ஓகேங்களாடா? இதில் எல்லாமே டார்க் ஷேடு, எல்லாமே double shade, complete overlocking and with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சம்மர் ஆஃபரு. ஒரு பீஸோட ரேட் இரநூத்தி நாற்பது. மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India வாங்கிக்கலாம், ஓகேங்களாடா? செம்ம சூப்பர் கலெக்ஷன். இதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி நைட்டி ஸ்டாக் பார்க்கலாம், ஓகேங்களா? பிராஞ்சூல் மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுமா வேண்டாமா வீடியோ, இல்லை சிஸ்டர் நான் கேட்லாக் பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேங்களாடா? ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒரிஜினல் வீடியோ போட்ட அப்புறம் எடுப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க. அதுக்குள்ளே பீசஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ பார்க்க போகிறது கம்ப்ளீட் எம்ப்ராய்டரி, ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும். இவ்வளோ நாள் நம்ம நெக்கில் மட்டும்தான் எம்ப்ராய்டரி பார்த்துட்டு இருந்தோம். இந்த நைட்டியில் எப்படின்னா எம் நைட்டியோட இன்னர்லேயும் உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி வரும், ஓகேங்களாடா? அதாவது நெக்கு கீழே கீழே உள்ள பார்ட்டுமே உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி கவர் ஆகும். செம்ம சூப்பராக இருக்கும். இதில் வந்து மயில் இருக்குது, ஓகே, கிளி இருக்குது, ஓகேங்களாடா? ஸோ பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. செம்ம அழகான காட்டன், ஓகேங்களாடா? ஒவ்வொரு நைட்டிக்குள்ளேயுமே என்ன எம்ப்ராய்டரி இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன். கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு மயில் blue colour, full complete embroidery. அதில் வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் நம்ம எம்ப்ராய்டரி எந்த ஒரு டேமேஜும் ஆகாதுடா. நிறைய பேர் மிஷின் வாஷ்க்கு பயந்தே நீங்கள் எம்ப்ராய்டரி எடுக்க பயப்படுறீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஊற வச்சா இது ஊறிடுமா சிஸ்டர், எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஒரு லக்ஸரியாக ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் சாரியில் எந்த அளவுக்கு ஹெவி ஒர்க் பண்ணியிருப்போமோ அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி த்ரெட் வச்சு தான் நம்ம எம்ப்ராய்டரி பண்ணி எடுத்துகிட்டு வரோம், ஓகேங்களாடா? வித் மினி ஜிப், சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸ் இரநூத்தி ஐம்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, ஓகேங்களாடா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள மேக்ஸிமம் இந்த டிசைனில் உள்ள எல்லாமே கிளி வருது, ஓகேங்களா? இந்த டிசைன் வரையில் நான் அடுத்து பார்த்து சொல்கிறேன், ஓகேங்களாடா? செம்ம அழகாக இருக்கும். நெக் என்ன கலரில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கோமோ சேம் இதுதான் கீழே உள்ள எம்ப்ராய்டரிலையும் வரும். ஃப்ளோரல் டிசைன், செம்ம அழகான குவாலிட்டி. இப்போ இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா செம்ம லக்ஸரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மணிக்கூண்டு டிசைன் மாதிரி, ஹேங்கிங் டிசைன் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரீமியமான குவாலிட்டி. உங்களுக்கு எந்த அளவு தெரியுதுன்னு தெரியலை, நான் பக்கத்தில் வச்சு காட்டுறேன். எம்ப்ராய்டரியோட திக்னஸ் பாருங்கள், அவ்வளோ கிளியராக இருக்கும்ப்பா. கிளியர் கட்டாக செம்ம சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே உள்ள எம்ப்ராய்டரி என்ன வந்திருக்குன்னு பார்த்துருவோம். ஏன்னா உருவம் இருக்கா இல்லையான்னு தெரியணும்லடா.
சூப்பர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான மயில் டிசைன் வந்திருக்கு. ஓகேங்களாடா? இந்த ஹேங்கிங் டிசைனில் ஃபுல்லாமே மயில் வந்திருக்கும். உள்ளே உள்ள எம்ப்ராய்டரி அதை விட ப்ரீமியமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் அகெயின் ரிப்பீட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி வச்சு கவர் பண்ணியிருப்போம். செம சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களாடா? ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷன். இந்த ஹேங்கிங்கில் உள்ளே வந்து மயில், இந்த ஹேங்கிங்கில் கிளி இருக்குது. ஓகேங்களாடா? ஸோ செம சூப்பரான கலெக்ஷன். அழகான எம்ப்ராய்டரியில் எனக்கு ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஓகேங்களாயா? ஹேங்கிங் டிசைனில் பார்த்தோம் அப்படின்னா next Black with pink and golden combination ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இது எல்லாமே மயில் டிசைன் உள்ளே வரும். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் ஹேங்கிங்கில் நல்ல ஒரு டார்க்கு மயில் ப்ளூ கலர், பீக்கா கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி பீக்கா கலர் வருது வித் ரெட் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, கோல்டன் எல்லோ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதில் வித் பர்பிள் ஒர்க் பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கும். இதுலேயுமே உள்ள உங்களுக்கு மயிலே தான் வரும். ஓகேங்களாயா? சேம் மயிலில் தான் இதுவுமே பண்ணியிருப்போம். ஓகேங்களா? எல்லா இதுலேயுமே உள்ள மயில் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களாடா? செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டபுள் எம்ப்ராய்டரி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். அவ்வளோ ப்ரீமியமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஃபுல் வியூ கிடச்சிதுன்னா நான் சைடில் கொடுக்குறேன். ஓகேங்களாடா? பொம்மையில் மாட்டி விட்டு வேணால் டைம் கிடச்சா நான் கொடுத்துட்றேன். செம சூப்பரான கலெக்ஷனு. இது பார்த்தீங்கன்னா Black with Rama green and golden combo. இதெல்லாம் செம சூப்பராக இருக்குப்பா. அவ்வளோ ஒரு சில்க் சாரியில் இருக்கிற மாதிரி ஒரு கலர் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு டார்க்கு ராணி பிங்க்கு. ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு pinkish colour with Rama green and golden M patch work பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கரும்பச்சை வித் பீச் கலர் காம்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா உஜாலா ப்ளூ. ஓகேங்களாடா? நல்ல டார்க் உஜாலா ப்ளூ, செம சூப்பரான ஹேங்கிங் டிசைனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக், பிளாக் வித் பிங்க்கில் ஹேங்கிங் டிசைன். இது எல்லாமே உள்ள மயில் வரக்கூடிய டிசைன். ஓகேங்களாடா? செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கீழேயுமே நமக்கு மயில் எம்ப்ராய்டரி கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களாடா? இது வந்து Rama green with magenta pink வாடாமல்லி கலர் காம்போவோட வரக்கூடியது. எதுக்காக சிஸ்டர் பிளாக்கு க்ரீன் நிறையா இருக்குன்னா, ஏன்னா அதிகமான பேர் கேட்குறது டார்க் கலர்ஸ் தான்டா. வீட்டு வேலை பார்க்குறோம், அழுக்காயிடுச்சுன்னா ரொம்ப திரி திரியாக தெரியும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக அழுக்குன்றது கரைப்படுற அளவுக்குலாம் இப்போ யாருமே நம்ம அடுப்பு வேலைலாம் பார்க்குறது இல்லை. இருந்தாலுமே நிறைய பேருக்கு பயம் இருக்குது. ஸோ டார்க் கலர் தான் மெஜாரிட்டியாக நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்களாடா? செம சூப்பரான கலெக்ஷனு, சூப்பரான ஆஃபர். அதுலேயுமே எவ்வளோ பார்த்து பார்த்து கலர் கொடுக்க முடியுமோ, இந்த பீக்கா கலர்லாம் மேக்ஸிமம் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. சாரீஸ்லேயே நம்ம ரொம்ப தெளித்து பார்த்து தான் எடுப்போம் இந்த கலர்லாம். அதனால் ரொம்ப ரேர் கலரு, யார்கிட்டையுமே இல்லாத டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் கொடுக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ கலர்ஸ். இப்போ இதுக்கும் இதுக்குமே உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். புரியுதுங்களாடா? இது ஒரு க்ரீனிஷ் கலரில் இருக்கும், இது ப்ளூ ஷேடில் இருக்கும், இது ஒரு டைப் ஆஃப் ப்ளூ. இப்படி ஒன்று ஒன்றுக்குமே டிஃப்ரெண்ட் கொடுத்து பார்த்து பார்த்து தான் நாம எடுத்துகிட்டு வரோம். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா உள்ள கிளி வரக்கூடிய எம்ப்ராய்டரி ஃப்ளாரல் டிசைன் அந்த பீஸ். ஓகேங்களா? அதில் இப்போ ஸ்டாக் பார்த்துட்டு இருக்கோம். இது ராணி பிங்க்கு.
இதில் எல்லாத்துலேயுமே உள்ளே உள்ள எம்ப்ராய்டரி வந்து கிளி ஷேப்பில் வரும். ஓகேங்களாடா? இந்த இது வந்து எம்ப்ராய்டரி வந்து உள்ளே இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி வந்து கிளி ஷேப் வரும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரு, செம்ம க்யூட்டான இது. கண்டிப்பாக ரீஸ்டாக் வர டே டேட் எடுத்துக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கடா. இது வந்து மாம்பழ colour, it's like a mango yellow, mustard yellow சொல்லுவோம்ல, அதில் டார்க் ஷேடு மாதிரி இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் ஷேடில் இருக்கும். ஏன் இது பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ. இந்த ப்ளூக்கும் இந்த ப்ளூக்கும் வித்தியாசம் இருக்கும். இது வந்து ஒரு உஜாலா ப்ளூ மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல ஒரு my colour சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ராயல் ப்ளூ கலர். இந்த கலர்லாம் ரேரு. நம்மள்ட்ட இருக்கிற இதுலையே இந்த கலர்லாம் கிடையாது. அவ்வளோ சூப்பரான கலர். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க்கு மெரூனு, செம்ம ரெட்டிஷ் மெரூனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாவல் பழ ஷேடு, ரொம்ப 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 ரேர் பீஸு. நாவல் பழ ஷேடு, டார்க் நாவல் பழ. இத்தனை பீஸில் இது ஒன்று தான் நாவல் பழ ஷேடு வரும். இப்படி உள்ள ரேர் கலர்ஸ் தான் நம்ம பார்த்து பார்த்து எடுக்கிறது. அடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா மரகத பச்சை. ஓகேங்களாடா? அதாவது அதிர்ஷ்ட பச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த அதிர்ஷ்ட பச்சை மரகத பச்சையில் ஒரு பீஸு. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத ஃப்ரண்ட் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா செப்பரேட்டாக பர்சனல் மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு இது வேணும் சிஸ்டர்னு கேளுங்க, நான் செப்பரேட்டாக அதை கூட அனுப்புகிறேன்டா. செம சூப்பரான கலெக்ஷன், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எம்ப்ராய்டரி இருபத்தஞ்சு, ஓவர்லாக் இருபத்தஞ்சி, இது மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஐம்பது பீஸ் தான் இருக்குது இன்றைக்கி போட்ட வீடியோவில். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. Thank you so much all. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you all.